tamilnadu பாஜக முன்னாள் தலைவர் Annamalai திமுக அரசின் ஆட்சி நடவடிக்கைகள் குறித்து கடுமையாக விமர்சித்து 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் மக்கள் மன்றத்தின் மூலம் தகுந்த தீர்ப்பு கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், karur சம்பவத்தை பற்றிய விவாதம் சட்டப்பேரவையில் நடந்தது என்றும் அதில் முதலமைச்சர் அரசு மற்றும் காவல்துறை மீது எந்த குற்றமும் இல்லை என்று கூறியிருப்பதாகவும் நினைவூட்டினார். ஆனால் அதே சம்பவத்திற்கான பாதுகாப்பு பணியில் எத்தனை போலீசார் ஈடுபட்டனர் என்பது பற்றிய தகவலில் பெரிய முரண்பாடு இருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். முதலமைச்சர் மொத்தம் 606 போலீசார் பணியில் ஈடுபட்டதாக கூறியுள்ள நிலையில் ஏடிஜிபி டேவிட்சன் 500 பேர் மட்டுமே பணியாற்றியதாக தெரிவித்துள்ளார். இத்தகைய முரண்பாடான தகவல்கள் வெளிவருவது கண்டிக்கத்தக்கது என அவர் குறிப்பிட்டார். Annamalai மேலும் கூறியதாவது: karur சம்பவம் குறித்து உண்மையை வெளிச்சம் போட தமிழக அரசு முழுமையாக சிபிஐக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். உண்மை குற்றவாளிகள் யார் என்பதும் சம்பவத்துக்கு பின்னால் உள்ள உண்மையான காரணங்களும் சிபிஐ விசாரணையில் வெளிப்படும். நிகழ்ச்சி நடத்தியவர்களுக்கும் ஒரு அளவுக்கு பொறுப்பு இருக்கலாம். ஆனால் தவறு அவர்கள் மீது மட்டுமே சுமத்தப்படுவது நியாயமல்ல. 41 பேர் உயிரிழந்த பின்னரும் தமிழக அரசு இதுவரை ஒரு அரசு அதிகாரியிடமும் நடவடிக்கை எடுக்காதது வருந்தத்தக்கது. மேலும் சென்னை சாலையில் நடந்த மோதல் சம்பவத்திற்கான காரணம் தான் என்று Thirumavalavan கூறியிருப்பது குறித்தும் அவர் கடுமையாக எதிர்வினை தெரிவித்தார். Thirumavalavan முதலில் நாகரிகமான அரசியலுக்கு வர வேண்டும். நான் காவல்துறையில் பணியாற்றிய காலத்தில் பல ரவுடிகளை கையாண்டவன். எனவே என்னிடம் மிரட்டல் அல்லது அழுத்தம் வேலைக்காவாது என்று Annamalai உறுதியாக சொன்னார். அத்துடன் ஆந்திர மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் சந்திரபாபு நாயுடு $15 பில்லியன் மதிப்பிலான கூகுள் நிறுவனத்தின் AI data மையத்தை விசாகப்பட்டினத்தில் கொண்டு வந்ததை எடுத்துக்காட்டி, இதுபோன்ற பெரிய முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவதில் தமிழக அரசு தோல்வியடைந்துள்ளது எனவும் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா முதலமைச்சரை ஏமாற்றி வருகிறார் என்று குற்றம் சாட்டினார். திமுக அரசின் நடவடிக்கைகள் குறித்து மக்களிடம் ஏற்கனவே அதிருப்தி நிலவுகிறது. வரவிருக்கும் 2026 தேர்தலில் மக்கள் இதற்கான தகுந்த தீர்ப்பை வழங்குவார்கள் என்று Annamalai தனது உரையை நிறைவு செய்தார்.
ஆனா முதலமைச்சருக்கு ஆங்கிலம் தெரியாது, பாக்ஸ்கான்காரங்களுக்கு தமிழ் தெரியாது. அந்த ரூம்ல உட்கார்ந்து என்ன பேசினான்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அதை வந்து நம்ம டிஆர்பி ராஜா அண்ணன் ரொம்ப கன்வீனியன்டா பாக்ஸ்கான் வந்தாங்க, ஒரு போட்டோவை போட்டு 15,000 கோடி 14,000 வேலை வாய்ப்பு அப்படி இப்படின்னு அடிச்சு விட்டாரு. பாக்ஸ்கான்காரன் அவன் பல பிரச்சனை அவனுக்கு இருக்கு. ஏன்னா ஆந்திரால இருந்து போன் பண்ணுவாங்க, மகாராஷ்டிரால இருந்து கூப்பிடுவாங்க, ஒரிசால இருந்து கூப்பிடுவாங்க. அதனால பாக்ஸ்கான்காரங்க அப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டுலாம் போக முடியாதுங்க. அவங்க என்ன சொன்னாங்க, ஐயா நாங்க உங்க கூப்பிட்டதுக்காக வரல, ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவு செஞ்சோம் இந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன் பண்ணணும்னு, அதுபடித்தான் பண்ணணும். பாக்ஸ்கான் நிறுவனம் இன்று உண்மையை பேசிய பிறகு தமிழக அரசுக்கு பிரச்சனை. இதை தமிழக அரசுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா, தமிழ்நாட்டுல இன்னைக்கு டீ கடை ஆரம்பிச்சா கூட திராவிட மாடல்ல போர்டு வைக்கிறீங்க, ஏன்னா எல்லாம் அநியாயமா. அங்க பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ்ல அண்ணன் சந்திரபாபு நாயுடு $15 பில்லியன், $15 பில்லியன் விசாகப்பட்டினத்துல கூகுளை கொண்டு வந்து ஏஐ டேட்டா சென்டர் சத்தமே இல்லாம இறக்கிட்டார். 15 பில்லியன் எங்க?
ஏன்னா ரெண்டு சோப் டப்பா தயாரிக்கிறது எங்க? அதனால அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்கள் நல்லா முதலமைச்சர் ஏமாத்துறாரு. ரெண்டு பேர் வந்தா போதும், புடிச்சு கொண்டு வந்து கோட்டை மாட்டி போட்டோ எடுத்து போடுற போஸ்டர் அப்படின்னு. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு இந்த உண்மை நிக்காது. இன்னைக்கு பக்கத்துல சத்தம் இல்லாத கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலங்கானா பாடுங்க, சத்தம் இல்லாம ஆயிரம் ஆயிரம் கோடிகள் உள்ள வருது. அதனால் இவர்கள் தேவையில்லாம ஆடம்பரமாக விளம்பரப்படுத்தி திராவிட மாடல் திராவிட மாடல் இவங்களே சத்தம் போட்டு இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க. அதான் உதாரணமா கொடுக்கிறேன். ஆந்திரா இன்னைக்கு எப்படி முன்னாடி போறாங்க, தமிழகம் முன்னாடி போக முடியும். அதனால் முதலமைச்சர் அண்ணன் டிஆர்பி ராஜா பேச்சை குறைத்து செயல் அதிகமா ஈடுபடணும். இந்த பாக்ஸ்கான் கான்ட்ரவர்சி அதிகமாக பேசுவதால் வந்த விளைவு தான் நான் பாக்குறேன்.